Vaira nenjam, Vaira nenjam.
சரியா, நான் போய் புஸ்தகத்தை எடுத்துன்னு வரேன். நீ எனக்கு அன்னைக்கு மாதிரி சாரி தெரியாம அடிச்சிட்டேன், மன்னிச்சுக்கோ. sakthi உள்ளதா இருக்கா, நீ போய் பேசிக்கோ.
உன்கிட்ட தான் பேசணும், கொஞ்சம் உள்ளவா.
என்ன நந்தினி?
உன் மனசுல நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? யாரை கேட்டு நீ ஃபேக்டரிக்கெல்லாம் போயிட்டு இருக்க?
இல்ல எனக்கு தான் இப்போ எழுத படிக்கலாம் தெரியும், கையெழுத்து கூட போடுறேன். அதான் sakthi தான் என்ன அழைச்சின்னு போய்.
ஓஹோ, நாலு எழுத்து எழுத கத்துக்கிட்டா உடனே நீ கம்பெனி பக்கம் போயிடுவியா? பார், யார் சொல்ற பேச்செல்லாம் கேட்டுட்டு நீயும் முந்தானைய புடிச்சிட்டு அலையாத. கம்பெனி நிர்வாகத்தை பாத்துக்க ஆள் இருக்கு, புரிஞ்சுதா?
நந்தினி நில்லு. ஏன் அவர் ஃபேக்டரிக்கு போக கூடாது?
ம், நீங்க பாட்டு உங்க இஷ்டத்துக்கு கை போனவங்களுக்கெல்லாம் வேலை கொடுத்துட்டு இருப்பீங்க. என் வீட்டுக்காரர் எவ்வளவு வருத்தப்பட்டுட்டு போனார் தெரியுமா?
நந்தினி, அந்த ஆளு பாவம். நம்ம கம்பெனில தான் அவர் பதினெட்டு வருஷமா வேலை பார்த்துட்டு இருக்காரு. ஆக்சிடென்ட் நடந்தது கூட நம்ம கம்பெனில தான். திடீர்னு அவருக்கு வேலை இல்லைன்னு சொன்னா குடும்பத்தை காப்பாத்த அவர் என்ன பண்ணுவாரு?
ம், இப்படி கை உடைஞ்சவன் கால் உடைஞ்சவனுக்கெல்லாம் வேலை கொடுத்துட்டு இருந்தா ஃபேக்டரியை இழுத்து மூட வேண்டியதுதான்.
நாம ரெண்டு பேருமே சாதாரண குடும்பத்தில இருந்து வந்தவங்க தான். பாவங்களா கஷ்டத்தை உணர்ந்து பேசு நந்தினி.
அது நீ சொல்றியா? கூட பிறந்தவ ஏன் கஷ்டத்தையே உன்னால புரிஞ்சுக்க முடியல, நீ ஊர் உலகத்துல இருக்கவங்க கஷ்டத்தெல்லாம் தீர்க்க போறியா?
நந்தினி, இப்ப தேவையில்லாம எதுக்கு பிரச்சனை பண்ற?
இத பாருங்க, நீங்க தேவையில்லாத விஷயத்துல தலையிடாதீங்க, புரிஞ்சுதா?
நீங்க சும்மா இருங்க மாமி. நந்தினி, மாமாக்கு ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு அப்புறம் தான் அந்த ஆளை வேலையில ஜாயின் பண்ணோம்.
அது சரி, நாளைக்கே பிசினஸ்ல நஷ்டம் வந்துருச்சுன்னா மாமா யார கேட்பாரு? என் வீட்டுக்காரர் தானே கேட்பாரு, அவர் தானே பதில் சொல்லியாகணும். உன் புருஷனுக்கு புத்தி சரியில்லைன்னு அவர் விட்டுருவாரு.
நந்தினி, எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்கு.
இப்ப நான் என்ன சொன்னேன்னு இப்படி கோவப்படுற? உண்மைதானே சொன்ன? விவரம் தெரியாதவங்கள போய் கம்பெனியில விட்டா உருட்ட மாதிரிதான்.
தேவையில்லாம வார்த்தை விடாத.
ஆ, உன் வீட்டுக்கார பத்தி சொல்லும் போது உனக்கு பொசுக்குன்னு கோவம் வருதே. கம்பெனில எல்லாம் முன்னாடி அவமானப்பட்டு என் வீட்டுக்காரர் வந்து நிக்கிறாரு, அப்ப எனக்கு எவ்வளவு கோவம் வரும். அவர் கேட்காமலே அப்பாயிண்ட் பண்ணிருக்க.
சரி நந்தினி, சின்ன விஷயம் தானே, இப்போ எதுக்கு சத்தம் போட்டுன்னு இருக்க?
நீங்க சும்மா இருங்க, அவ பேசிட்டோம். இப்போ உனக்கு என்ன வேணும்?
இனிமே நீயும் உன் புருஷனும் கம்பெனிக்கு போக கூடாது. இங்க உனக்கு என்ன குறைச்சல்? நான் செலவு பண்ற அளவுக்கு தானே நீயும் செலவு பண்ற. நான் கட்டுற புடவை மாதிரி தானே நீயும் கட்டுற. நான் சாப்பிடுறது தானே நீயும் சாப்பிடுற. புத்தி இல்லாதவரை கட்டிக்கிட்டேன்னு அத்த உனக்கு ஒன்னும் குறை வைக்கலையே.
இது பாரு நந்தினி, நான் என்னை நீ இப்போ விவரம் இல்லாதவன் சொல்லாத. எனக்கு இப்போ நிறைய விவரம் இருக்கு, நான் மனுஷனாயின்னு இருக்கேன்.
ஆமா, பொண்டாட்டி அதட்டி உருட்டி உங்க கைக்குள்ள வச்சுக்க தெரியல, முந்தானைய புடிச்சிட்டு அலையற. இந்த லட்சணத்துல நீ மனுஷனை வேற ஆகுறியாக்கும்.
நந்தினி, மரியாதையா பேசு. இவரை நாலு சவத்துக்குள்ள அடைச்சு வச்சு ஒண்ணும் தெரியாதவரை ஆக்குனது இந்த வீட்டு மனுஷங்க தான். நாலு இடத்து கூட்டிட்டு போனாதானே இவருக்கும் விவரம் தெரியும். அந்த ஆசையில தான் கம்பெனி கூட்டிட்டு போன.
உன் ஆசைய பத்தி எனக்கு தெரியாதா? புருஷ சொத்தெல்லாம் பொண்டாட்டிக்கு தானே. இப்பவே நிர்வாகத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்டா தானே பின்னாடி என்னையும் என் புருஷனையும் வெளியில துரத்துறதுக்கு வசதியா இருக்கும்.
நான் உன்னை வீட்டை விட்டு விரட்டுவேனா? என்ன பேசுற நந்தினி?
உன் கண்ணீருக்கு மயங்குறவன் நான் கிடையாது. முடிவா சொல்றேன், இனிமே நீயும் உன் புருஷனும் கம்பெனிக்கு போக கூடாது. என் வார்த்தை மீறி நீ எதா பண்ண, செய்ய வேண்டியதை நானும் செய்வேன்.
என்ன செய்வ நந்தினி?
கனவு கண்டுட்டு இருக்கல என்னையும் என் புருஷனும் இந்த வீட்டை விட்டு அனுப்பணும்னு, அது நடக்காது. நீயும் உன் புருஷனும் தான் தனி கொடுத்தனும் போகணும். அத நான் செஞ்சு காட்டுவேன். புரிஞ்சு நடந்துகிட்டா உனக்கு நல்லது. ம்.
sakthi
என்ன sakthi இது? தினமும் இப்படி நந்தினி வந்து திட்டிட்டு திட்டிட்டு போறா. எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்னை நீ ஆஃபீஸ்க்கு அழைச்சிட்டு போனதால தானே இந்த பிரச்சனை எல்லாம்.
என்ன மாமி இது? என்ன தனி கொடுத்துன வச்சிருவாளா? என் தங்கச்சிக்கு நான் விரோதி ஆவேன்னு கொஞ்சம் கூட நினைக்கல.
விடு sakthi, இதுதான் லோகம். இத பாரு, கலிகால முத்தி போயிடுத்துன்னு சொல்றா பாரு, அது சரியா இருக்கு. கூட பிறந்தவளையே வேத்து மனுஷன் மாதிரி நடத்துறா.
தேளோட குணம் கொட்டுறது, அது மாதிரிதான் நந்தினி பேசுறா. இந்த காதுல வாங்கி அந்த காதுல விட்டுடு. உன் மனசுல எதையும் தேக்கி வச்சுக்காத. சொல்றது கேளுமா. பொறுத்தார் பூமி ஆழ்வார்னு சொல்வா. உன்னோட நல்ல குணத்துக்கு நீயும் வைரமும் சேமமா நன்னா இருப்பேள்.
ஆமாம் sakthi, அந்த அபிராமி புண்ணியத்தில் நம்ம ரெண்டு பேரும் ரொம்ப நன்னா இருப்போம், எனக்கு தெரியும். sakthi, இந்த பாரு, யார் நம்ம நந்தினி தானே இப்போ திட்டிட்டு போனது, பாவம், அவளை நம்ம மன்னிச்சு விட்டுருவோம், பொறுத்துட்டு போயிடுவோம்.
அழாத sakthi, அழாதம்மா.
எப்படி பாக்கியம்?
அம்மா, உங்களை புகழ்ந்து பேசி புகழ்ந்து பேசி இனிமே புகழ்ந்து பேசுறதுக்கு வார்த்தையே கிடையாதுமா. என்னன்னு சொல்றது அம்மா, நீங்க நீங்க தான். நந்தினி பாப்பா நாம எதுவுமே சொல்லிக் கொடுக்காம எப்படி பேசுது? அந்த sakthi மூஞ்சில ஈ ஆடலையே. இதுக்கு மேலையும் அவ புருஷனை கூட்டிக்கிட்டு ஆபீஸ் போவான்னு நினைக்கிறீங்க? ம்ஹும். இனிமே வீட்டு படிக்கட்டையே தாண்ட மாட்டாமா.
இதையே நான் சொல்லியிருந்தா sakthi சவால் விடுற மாதிரி பேசியிருப்பா. நந்தினி முகத்தை பார்த்து பேச முடிஞ்சுதா பாரு. இதுக்கு தாண்டி பலவீனம் தெரிஞ்சு அடிக்கணும். சக்தியோட பலவீனமே குடும்பத்து மேலையும் தங்கச்சி மேலையும் வச்சிருக்கிற பாசம். இன்னைக்கு நந்தினி அவ வாயாலேயே அக்காவை பார்த்து தனி கொடுத்தன வச்சிருவேன்னு சொல்லிட்டா. இதே வாயால கூடிய சீக்கிரம் வெளியே போடின்னு சொல்ல போறா. சக்தியும் தங்கச்சி எதிர்த்து பேச முடியாம எல்லாத்தையும் விட்டு கொடுத்துட்டு வெறும் கையோட இந்த வீட்டை விட்டு வெளியே போறாளா இல்லையான்னு பாரு.
இன்னும் என்ன பாக்குறது? நீங்க நெருப்புன்னு சொன்னாலே திகு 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 திகுன்னு எரியும்மா. அதுவும் நீங்க சொன்னா நிச்சயம் நடக்கும்மா. அம்மா, ஒண்ணு மட்டும் நிச்சயம், இனிமே அந்த ஆண்டவனே வந்தாலும் அக்கா தங்கச்சிகளை ஒண்ணு சேர்க்கவே முடியாது. <laughs> விழுந்த விரிசல் விரிசல் தாமா.
இதெல்லாம் சும்மாடி. இனிமேதான் அடுத்த கதையே ஆரம்பம்.
அப்பா, இப்படியே உட்காந்துட்டு இருந்தா எப்படிப்பா? அண்ணா சீக்கிரம் வந்துரும்பா. வாக்கா.
அப்பா, நீங்க கவலைப்படாதீங்கப்பா. விஜய் எப்படியும் வெளியில கொண்டு வந்துடலாம்.
கெட்ட காலம் இப்படியாம்மா வரணும்? ஒரு பாவமும் அறியாதவன் விஜி படிக்கிற வயசுல ஜெயிலில் இருக்கான். ஜெயிலுக்குள்ள என் பிள்ளை என்ன கஷ்டப்படுறானோ.
அப்பா, அந்த விஷயத்தையும் நினைச்சிட்டு இருந்தா வேதனையத்தான் இருக்கும். ஜீவா மாமா கிட்ட பேசியிருக்கேன். என்ன பாடுபட்டாலும் விஜய வெளியில கொண்டு வந்துடலாம்ப்பா. நாங்க எல்லாரும் இருக்கோம்ல, தைரியமா இருங்கப்பா.
மலர், பாட்டி எங்க?
பாட்டியும் அப்பாவும் எப்போதும் அண்ணனை பத்தியே நினைச்சு நினைச்சு அழுதுட்டு இருக்காங்க. அதான் பாட்டிய கூட்டிட்டு போய் அத்தை வீட்டுல விட்டுட்டு வந்தேன்.
சரி, நீ ஸ்கூலுக்கு போல? உன்னதான் கேக்குறேன், ஏன் ஸ்கூலுக்கு போல?
இல்லக்கா, இன்னைக்கு சாயந்தரம் ஸ்கூல்ல எல்லாரும் எஜுகேஷனல் டூருக்காக ஊட்டி கோயம்புத்தூர் போறாங்க. அதுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் ஆகும். நான் அதான் லீவ் போட்டேன்.
ஏன் நீயும் போக வேண்டியதானே?
டூருக்கு பணம் கட்டணும்ல. நான் வேற ஸ்கூல்ல பெரிய கோடீஸ்வரி ரேஞ்சுக்கு பில்டப் பண்ணி வச்சிருக்கேன். டூருக்கு கட்டுறதுக்கு பணம் இல்லைன்னு சொன்னா ரொம்ப கேவலமா போயிடும். அதான் ஒரு மூணு நாள் மட்டம் போட்டு ஸ்கூலுக்கு போய் ஏதாவது போய் சொல்லி சமாளிச்சுக்கலாம். எனக்கு என்ன சாக்கா கிடைக்காது? குடும்பத்தோட குளுமணாலி போகணும்னு சொல்லிக்க வேண்டியதுதான்.
லூசாடி நீ. பணம் வேணும்னா என்ன கேட்டிருக்க வேண்டியதானே? பொய் சொல்றலாம் பொய். எல்லா பசங்களும் சந்தோஷமா டூருக்கு போகும்போது நீ மட்டும் ஏன் கேட்டுட்டு இருப்பியா? லூசு. பணம் தரேன், சாயங்காலம் தானே கிளம்புறாங்க, நீயும் சந்தோஷமா போயிட்டு வா.
பரவாயில்லக்கா, வேண்டாம்.
இந்தா, இதை கொண்டு போ, இதை வச்சு பணம் வாங்கிக்கோ.
sakthi, என்னம்மா இது?
என்னப்பா?
நகையை வச்சு வாங்கி அவ டூர் போகணுங்கிற அவசியம் இல்லம்மா.
அப்பா, இது நீங்க போட்ட செயின்பா.
இல்லம்மா, இருந்தாலும்.
இத பாருங்கப்பா, நீங்க எதுவும் பேசாதீங்க. இந்த வயசுலதான் நாலு இடம் சுத்தி பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாம புள்ளைங்களோட வெளியில போனாதான் மனசுல இருக்கிற சங்கடம் எல்லாம் மறந்துடும், கொஞ்சம் ஆறுதலா இருக்கும். இந்த பிடி,
அண்ணன் ஜெயில இருக்கும்போது அப்பாவையும் பாட்டியும் தனியா விட்டுட்டு என்னால எப்படிக்கா டூர் போக முடியும்? அது மட்டும் இல்லக்கா, ஒவ்வொரு இடத்த பார்க்கும்போதும் அப்பா இருந்தா நல்லா இருக்குமே, அக்கா இருந்தா நல்லா இருக்குமேன்னு தோணும்.
எதுவும் தோணாது. நீ பத்திரமா போயிட்டு வா.
அக்கா, நான் ஒன்னு வெளிப்படையா சொல்லட்டுமா?
சொல்லு.
நந்தினி அக்காவும் உன்ன மாதிரி தானே. கல்யாணத்துக்கு அப்புறம் நீ எவ்வளவு தடவை வந்திருக்க? ஆனா நந்தினி அக்கா ஒரு தடவை கூட வரல. என்னவோ விஜய் அண்ணன் பிரச்சனைப்போ ஒரு தடவை வந்துச்சு. நந்தினி அக்கா மாறிடுச்சோன்னு தோணுதுக்கா, முன்ன மாதிரி இல்ல.
ஆமா sakthi, மலர் சொல்றது வாஸ்தவம்தான். நந்தினியோட பழக்க வழக்கத்தில் நிறைய மாற்றங்கள் தெரியுதுமா.
என்னப்பா நீங்களும்? அதெல்லாம் கிடையாது. நாங்க ரெண்டு பேரும் இங்க வந்து உட்காந்துட்டா மாமியார் வீட்டுல என்ன பேசுவாங்க? நந்தினி தான் சொன்னா, சக்திகா நீ அடிக்கடி நம்ம வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டுரு, அப்பாவுக்கும் நம்பிக்கையா இருக்கும்னு. இப்ப கூட அவதான்ப்பா அனுப்பி வச்சா.
மா, நீங்கள் ரெண்டு பேரும் காலத்துக்கும் இதே மாதிரி ஒத்துமையாக இருக்கணும். என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும். இந்த விஜய் பயலுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் அமையணும்.
அப்பா, நீங்க கவலைப்படாதீங்கப்பா, நான் இருக்கேன்ல. விஜய வெளியில கொண்டு வர வேண்டியது என்னோட பொறுப்பு. மலர், நீ ஏன் இன்னும் நின்னுட்டு இருக்க? டூரு கிளம்ப வேண்டாம், போய் ரெடியாகு.
ரொம்ப தேங்க்ஸ்க்கா.
மலர் முகத்துல சந்தோஷத்தை பாத்தீங்களாப்பா? இந்த சந்தோஷம் நம்ம வீட்டுல எல்லார் முகத்திலையும் எப்பவும் இருக்கணும்பா. அத்தை, அத்தை,
வா sakthi, ரொம்ப நாள் ஆச்சு நம்ம வீட்டுக்கு வந்து.
நேரம் கிடைக்க மாட்டேங்குது. அத்தை எங்க?
அம்மா கோகிலாவை பார்க்க போயிருக்காங்க, நீ வா உட்கார்.
எனக்கும் அவளை பார்க்கணும் போல இருக்கு. ரொம்ப நாள் ஆச்சு இல்லையா? அவ மறுபடியும் நம்ம வீட்டுக்கு வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு மாமா.
ம் சரி, நீ உட்காந்துரு, நான் போய் டீ போட்டு கொண்டு வரேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் மாமா. நான் விஜய் கேஸை பத்தி விசாரிச்சுட்டு போலான்னு தான் வந்தேன்.
கொலை செய்யப்பட்ட அன்னைக்கு நடந்த சம்பவத்தோட டீட்டெயில்ஸ் எல்லாம் நான் கேதர் பண்ணிட்டு இருக்கேன். விஜய் பண்ண பெரிய தப்பு அன்னைக்கு அந்த நேரத்துக்கு அந்த வீட்டுக்கு போனது தான். உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிச்சி எப்படியும் விஜயை வெளியே கொண்டு வந்துடலாம், நீ கவலைப்படாத.
விஜய் வரணும் மாமா. அப்பாவுக்கு நம்பிக்கையா வந்தா. நாங்களும் இன்னொரு வீட்டுக்கு வாழ போயிட்டோம். அப்பாவுக்கு ஆறுதலே விஜய் தானே. இந்த நேரத்துல நீயாவது ஆறுதலா இருக்கியே, சந்தோஷமா இருக்கு மாமா.
நீயாவது ஆறுதலா இருக்கியன்னா அப்போ உனக்கு வேற யார் ஆறுதலா இல்லை? ஏன் உன் முகம் ஒரு மாதிரியா இருக்கு? சொல்லு sakthi.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மாமா, நான் நான் எப்பவும் போலதான் இருக்கேன்.
இல்லை sakthi, உன் முகம் எனக்கு நல்லா தெரியும். உன் கண்ணுக்கு பின்னாடி நீ சங்கடத்தையும் சோகத்தையும் மறைச்சு வச்சிருக்க. சொல்லு sakthi.
சங்கடம் எல்லாம் ஒண்ணும் இல்ல மாமா, நீ வேற. நான் டீ போட போறேன், உனக்கும் வேணுமா?
பேச்சை மாத்தாத sakthi. நீ அந்த வீட்டில் சந்தோஷமா இருக்கியா இல்லையா? எனக்கு அன்னைக்கே சந்தேகம் வந்தது. நந்தினியோட புருஷன் உன் வீட்டுக்காரர் அடிச்சதையும் நடுராத்திரியில் அவர் நம்ம வீட்டுக்கு வந்து சொன்னதையும் அன்னைக்கே நான் கேட்கணும்னு நினைச்சேன். ஆனால் அன்னைக்கு மாமா பாட்டி எல்லாம் இருந்தாங்க, அதனால தான் நான் கேட்கல. சொல்லு sakthi, நந்தினிக்கு இதெல்லாம் தெரிஞ்சுதான் நடக்குதா இல்லை தெரியாம நடக்குதா? சொல்லு sakthi. sakthi, sakthi ஏன் அழற?
யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு மனசுலயே புதைச்சு வச்சிருந்தேன். ஆனா சொல்ல வச்சிட்டியே மாமா.
sakthi அழாம விஷயத்த சொல்லு, எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு இருக்கு.
வர வர நந்தினியோட நடவடிக்கை சரியில்லை. என்ன எதிரி மாதிரியே பாக்குறா.
நீயும் உன் புருஷனும் தான் தனி கொடுத்தனும் போகணும். அத நான் செஞ்சு காட்டுவேன்.
என்ன sakthi இது? இவ்வளவு தூரம் நடந்திருக்கு, ஏன் யார்கிட்டயும் ஒரு வார்த்தை கூட சொல்லல?
எப்படி மாமா சொல்ல சொல்ற? இதெல்லாம் தெரிஞ்சா அப்பா சங்கடப்பட மாட்டாரா? அது மட்டும் இல்ல, நந்தினிய பத்தி நானே சொன்னா என் கண்ணை நானே குத்திக்கிட்ட மாதிரி ஆயிடாதா?
ஏன் நந்தினியோட புத்தி இப்படி போயிருச்சு?
அவளை குறை சொல்லாதீங்க மாமா. எல்லா அத்தையும் நந்தினியோட புருஷன் ஆனந்தம் பண்ற வேலை என்னென்னமோ சொல்லி அவ மனசை கெடுத்து எனக்கு எதிரி ஆக்கிட்டாங்க.
யார் என்ன வேணா சொல்லட்டும், உன்னை சொல்ல அவளுக்கு எப்படி மனசு வந்துச்சு? நான் அற விட்டு நான் எதுவும் பண்ணலன்னு அவகிட்ட சொல்ல வேண்டியது தானே?
எப்படி மாமா, சின்ன வயசுல இருந்தே என் அரவணைப்புல வளர்ந்தவ, அவளை திட்டவோ கை நீட்டவோ எப்படி மனசு வரும்?
என்ன தெரியும் அவளுக்கு? அவ கிடக்குறா. நீ செஞ்ச தியாகம் அவளுக்கு தெரியுமா? சொத்துக்கு ஆசைப்படுறவளா நீ? இந்த கல்யாணமே அந்த குழந்தைக்காக தானே sakthi, அதை போய் நீ அழிப்பியா? மனசை கொன்னுட்டு வாழற கஷ்டம் அவளுக்கு தெரியுமா? இப்ப நந்தினி வாழ்ந்துட்டு இருக்கிற வாழ்க்கை நீ அவளுக்கு போட்ட பிச்சை. உன்னை கல்லாக்கிக்கிட்டு உன் மனசை ரணமாக்கிக்கிட்டு நீ தந்த வாழ்க்கை பிச்சை. அந்த வலி எனக்கு தெரியும். அவளுக்கு அவளுக்கு எல்லாமே மறந்து போச்சு. நான் இப்ப இப்ப என்ன ஏதுன்னு கேட்டு வரேன்.
மாமா, மாமா நில்லு.
இல்ல sakthi, அவ பழசெல்லாம் மறந்துட்டா, அவளுக்கு போய் ஞாபகப்படுத்திட்டு வரேன்.
வேண்டாம் மாமா, ஒரு ஆறுதலுக்காகத்தான் உன்கிட்ட எல்லாத்தையும் கொட்டி தீத்தனே தவிர இப்படி நீ ஆத்திரப்பட்டு சண்டை போடுறதுக்காக இல்ல.
எப்படி sakthi, எப்படி உன்னை போய் அவ தப்பா பேசலாம்? என்னால தாங்கிக்க முடியல.
இப்போ உன்னை சங்கடப்படுத்திட்ட, நீ போய் கேட்டா அப்பாவுக்கு விஷயம் தெரிஞ்சிடும். என்னால எதுக்கு மாமா எல்லாருக்கும் சங்கடம்?
உனக்கு பொறுமை ரொம்ப அதிகம் sakthi. நந்தினி உன்னை இவ்வளவு பேச்சு பேசியும் உன்னால எப்படி இவ்வளவு பொறுமையா இருக்க முடியுது?
எவ்வளவுதான் திட்டினாலும் பேசினாலும் நந்தினி என் தங்கச்சி மாமா. அவ அப்படி பேசும்போதெல்லாம் என் பழைய தங்கச்சி நந்தினியை நினைச்சு பார்த்துப்பேன். சின்ன வயசுல இருந்து அக்கா அக்கான்னு என் கைய புடிச்சிட்டு நடந்தது. நீ எனக்கு அக்கா இல்ல அம்மான்னு சொன்னது. இப்படி பழைய நினைப்பெல்லாம் நந்தினி மேல கோபத்துக்கு பதிலா அதிகமான பாசம்தான் வருது.
அம்மா எங்கேயாவது குழந்தை மேல கோவப்படுவாளா? தாய் ஸ்தானத்துல இருந்து நந்தினியை பார்த்தா பொறுமை வந்துடுது மாமா.
எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. கூட பிறந்து போறப்புன்னா உன்ன மாதிரி தான் இருக்கணும். நல்லா இருப்ப sakthi.
மாமா, எனக்காக நீ யாருக்கிட்டையும் எதையும் சொல்லக்கூடாது. வரும்போது மனபாரத்தோடு வந்தனா எல்லாத்தையும் உன்கிட்ட இறக்கி வச்சுட்டேன். மனசு லேசான மாதிரி இருக்கு. உன்கிட்ட பேசினது ஆறுதலா இருக்கு மாமா. நான் வரேன் மாமா.
sakthi இரு, கொஞ்ச நேரத்தில் அம்மா வந்துடுவாங்க.
வேண்டாம் மாமா, இப்ப இருக்கிற நிலைமையில அவங்கள பார்த்தேன்னா உன்கிட்ட புலம்புன மாதிரி அவங்க கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிடுவேன். மாமா, விஜய் சீக்கிரமா வெளியில வந்துடணும்.
நம்பிக்கையோட சந்தோஷமா போ. இனிமே எல்லாம் நல்லதுதான் நடக்கும்.
சரி மாமா, நான் வரேன்.
வா sakthi.